இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படியாகப்பட்ட பலன்கள் நடக்கும், இந்த மாதத்தில் நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் உண்டு, என்னெல்லாம் கிரகங்கள்லாம் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது, அது வந்து நம்ம எப்படி மீள்றது, இறை அருளால், இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். அவர் உங்கள் ராசியை பார்க்குறார். இது அத்தனையுமே ஒரு பக்கம் நன்மைன்னு தான் சொல்லணும். அவரோட சனி, அவரோட 15ஆம் தேதி வரைக்கும் புதன். இந்த அத்தனை கிரகங்களும் உங்களுடைய 7ஆம் இடத்தை இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன் அல்லது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்குது. அல்லது ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க பண்ணுங்க. நான் 2-3 இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறேன், 2-3 இடங்களில் பிரான்ச்சஸ் வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், அதாவது பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆக சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட இறுதியாக உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, மேரேஜ் அப்படிங்கிற வார்த்தையை என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டிலே ஆகிட்டுருக்கு, அல்லது எனக்கு வாழ்க்கையில் திருமணம் உண்டானே தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. அல்லைனாலும் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் அப்ராடில் இருக்கீங்களோ உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. பட் அதே சமயத்தில் 7ல் இருக்கக்கூடிய கிரகங்கள் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு.
ஆக எந்த அளவுக்கு உங்களுடைய இம்யூனிட்டி பவரை நீங்கள் கூட்டுறீங்களோ அவ்வளோவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை 15ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் போயிடுவார். உங்களுடைய 8ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கார். அவரோடு சுக்கிரன் எல்லாமே சேர்ந்துருவாங்க, 3 கிரகங்கள். இது ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை. ஆக 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் வருமா அப்படிங்கிறதுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தரவாதம் இல்லை. அது மட்டும் இல்லை, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் இந்த மாதம் அலர்ட்டாக இருக்கணும். அதே கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் பெரிய லெவலில் சூரிட்டி போடுறது, கடன் கொடுக்கறது அல்லது செக்யூரிட்டி கொடுக்கறது, இது அத்தனையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்தவங்களுடைய கல்வி எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. இது எக்ஸாமினேஷனுக்குரிய காலகட்டங்கள். இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். நான் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் மூவ் ஆகணும் அல்லது அப்ராடு மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். அதுவும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கைகூடி வரும். அது மட்டும் இல்லை, சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி வீசா அப்ளை பண்ணி இது வரைக்கும் வரல, கைக்கு அமையலை, எப்போ வரும்னு தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் பாஸ்போர்ட் வீசா வருவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு உங்களுக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இரண்டாவது திருமணத்துக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் பண்ணலாம். அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது, பிரச்சனை இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை கணவன் மனைவி ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். உங்களுடைய மேரிட் லைஃப்பில் ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் இது எல்லாமே உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்துல குரு உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையுமே சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஆக இந்த மாதம் வருமானங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை காட்டிலும் செலவுகள் மிக அதிக அளவில் இருக்குது. எதற்காவது நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது இருப்பிலிருந்து நம்ம எடுத்து செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது.
பேச்சின் மூலமாக யாரெல்லாம் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ கவனம். குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய பேச்சையே 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுருக்குங்க. பேச்சால் தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா இல்லை. உங்களோட முயற்சிகளில் ஏதோ ஒரு விதத்தில் தடை, பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆகையினால ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் இந்த மாதம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் எனக்கு வீடு விற்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நடப்பது அத்தனை உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை நினைங்க. நான் ரொம்ப நாளாக இடம் மாறணும்னு நினச்சேன், வீடு மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேன், எதுவுமே நடக்கலை அப்படின்னு யோசிக்காதீங்க. உண்மையாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நன்மைக்கு அப்படின்னு நினைங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உற்பத்திக்கு தேர்ந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. உங்களுடைய மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சேல்ஸ் அதன் மூலமாக வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நான் விவசாயத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு விவசாயத்தால் பெருசாக ஒன்றும் நன்மை இல்லைனாலும் நஷ்டம் ஒன்றும் இந்த மாதத்தில் இல்லை. இந்த மாதம் நான் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ரொம்ப நாளாக சொந்தமாக லேண்டு வாங்கணும்னு நினச்சேன், வீடு கட்டணும்னு நினச்சேன், அது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் முதல்ல என்ன சொன்னேன் அப்படின்னா, புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம், நிறைய தடை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் நீங்கள் லேண்டு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் நீங்கள் கவனித்து கேளுங்க. அப்போ இது யாருக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இதுதான் சொல்ல வந்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல குரு சனி பார்க்கறது, வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபை என்பது இருக்குது, ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்குது. அது மாதிரியான எண்ணங்களை மாற்றுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய வேலை நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் கரியரை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு வேலை உங்களுக்கு உண்டு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்குமா தெரியலேன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ இன்சென்டிவ்க்கோ பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. ஆக சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய துறைகள்ல உங்களுக்கு இருக்குது. மெயினாக நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். என்னுடைய வேலையில் நான் இன்னும் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் ரொம்ப அவசர அவசியம் மட்டும் லோன் வாங்க, கடன் வாங்க, இல்லைன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, இதுவும் முக்கியம். ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குன்னா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களால் நன்மை. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. ஏதாவது நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். இந்த மாதம் முழுவதுமே சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, சிவ ஆலயங்களில் சிவ தரிசனத்தை ரெகுலராக பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி வாய்ப்பு இருந்தால் போங்க. துர்க்கையும் காளியும் பிரதானமாக கும்பிடுங்க. எல்லாமே உங்கள் வாழ்க்கை நல்லதாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.